அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் மாசி மாத பௌர்ணமி கிரிவலம் எப்பொழுது செல்ல வேண்டும், அதற்குண்டான நேரம், திதி, எந்த நேரத்தில் சென்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் திருவண்ணாமலை போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது என்பது தனித்துவம் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. அதிலும் பௌர்ணமியில் கிரிவலம் சென்றால் ஈசனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். அதே போல உடல் ஆரோக்கியம் நலம் பெறும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் திருவண்ணாமலைக்கு சென்றாலே முத்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத பௌர்ணமி மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறது. அன்றைய நாளில் காலை 11:40 மணி முதல் மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:51 வரை பௌர்ணமி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். மார்ச் 13, 14 ஆகிய இரண்டு நாட்களுக்குமே பௌர்ணமி திதி உள்ளதால் எந்த நாளில் வேண்டுமானாலும் விரதம் இருந்து கிரிவலத்தை தொடங்குவது, எந்த நாளில் நிறைவு செய்ய வேண்டும் என பக்தர்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. இதை தீர்ப்பதற்காக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் மார்ச் மாதம் கிரிவலம் செல்வதற்கான நேரத்தை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி கிரிவலம் செல்லும் பக்தர்கள் மார்ச் 13ஆம் தேதி காலை 10:35 மணிக்கு கிரிவலத்தை தொடங்கலாம். மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:23 மணிக்குள் கிரிவலத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் திருவண்ணாமலையில் வியாழக்கிழமை நாளில் கிரிவலம் செல்வதால் குருவின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஞான சித்தி ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பிறவி மட்டுமில்லாமல் பல பிறவி குருமாக்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல குரு பகவான் மங்களகாரகன் ஆவார் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் அவருடைய அருள் இருந்தால் தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல வேலை, கல்வி, திருமணம், குழந்தைகள் ஆகியவற்றில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லலாம். மாசி மாதம் முழுவதும் சிவ வழிபாட்டிற்கு உரிய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாக சொல்லப்படும் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது பல மடங்கு அதிக பலன்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. போல திருவண்ணாமலை என்றாலே நம்ம நினைவுக்கு வருவது பௌர்ணமி நாள்தான். பிறை சூடிய சந்திரனை முடியின் மேல் சூடிய ஈசனை வழிபடுவதற்கும் அவரது அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக பௌர்ணமி நாள் சொல்லப்படுகிறது.
இந்த நாளில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் மட்டுமில்லாமல் இந்தியாவில் பல பகுதிகளில் இருந்தும் கூட வந்து மக்கள் அண்ணாமலை மலையை வலம் வந்து வழிபடும் கிரிவலம் செய்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களிலும் அனைத்து நேரங்களிலும் பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கமாகிவிட்டது என்றாலும் கூட பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது தனித்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் சிவபெருமானின் அருளும் சித்தர்களின் பலரின் அருளும் சந்திர பகவானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நம்முடைய உடல், மனம், ஆன்மா, வாழ்க்கை ஆகியவற்றில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. நாளில் கிரிவலம் சென்றால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் கிரிவலம் செல்வது பக்தர்களின் வழக்கமாக இருந்து வருகிறது. அதே போல நினைத்தாலே முத்தி தரும் திருவண்ணாமலையானது சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. அதே போல 8 திசையிலும் அஷ்டலிங்கங்களை கொண்ட எக்கோண வடிவில் அமைந்துள்ள மலையை சுற்றி வருவது பல கோடி நன்மைகள் தரும் என்றும் கூறப்படுகிறது. பொதுவாக எல்லா நாட்களிலும் இந்த மலையை பக்தர்கள் சுற்றி வந்தாலும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் சிவபெருமானே மலையாக கருதப்படுவதால் பக்தர்கள் மலையை கிரிவலம் சுற்றி வருகின்றனர் என்றும் சொல்லலாம். கிரிவலம் வருவதற்கு 2 பாதைகள் இருக்கின்றன. ஒன்று மலையை ஒட்டியுள்ள மண் பாதையாகும். மற்றொன்று மக்கள் சரளமாக பயன்படுத்தும் நகரை ஒட்டியுள்ள பெரிய பாதை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த 2 பாதைகளிலும் பெரிய பாதைகள்தான் பக்தர்கள் அதிகமாக கிரிவலம் வருகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போல கிரிவலம் வருவதற்கு என்று சில விதிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அது என்னவென்றால், மலையை சுற்றி நடக்கும் போது இடது புறமாகத்தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மலை அடிவாரத்தில் இன்னும் சித்தர்கள் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் வலதுபுறம் இருப்பார்கள் என்றும் நம்பிக்கையாக கூறப்படுகிறது. சித்தர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கவே பக்தர்கள் இடதுபுறமாக நடக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வேகமாகவோ ஒருவரை ஒருவர் இடித்து கொண்டோ நடக்கக்கூடாது. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும்போது பொறுமையாக சிவனை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு அவரது கருணையில் ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா நம என மந்திரத்தை உச்சரித்தபடியே கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. நடக்கும் பொழுது ரமண மகரிஷி, சேஷாத்ரி சாமிகள், விசிறி சாமியார் போன்றோர்களின் முத்தி தலங்களை பக்தர்கள் தரிசித்து கொண்டே நடக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. கிரிவலம் செல்லும்போது திருமுறைகளை உச்சரிப்பது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் கிரிவலம் செல்லும் பொழுது திருமுறைகளை உச்சரித்தபடி நடப்பது என்பது கூடுதல் மன அமைதியையும் பலனையும் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் உடனே கிரிவலம் செல்லும் பொழுது உடனே தொடங்காமல் அங்கு இருக்கக்கூடிய அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையையும் தரிசனம் செய்த பிறகு கிரிவலத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லது. நாம் சுற்றி வருவது 260 கோடி வருடங்கள் பழமையான மலை என்பதை உணர்ந்து கொண்டால் அதன் பரவசம் நமக்கு தனியாக புரிந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த மலையை பௌர்ணமி நாளில் வலம் வருவதை விட மாசி மாத பௌர்ணமியில் வலம் வருவது கூடுதலான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கிரிவலத்திற்கு எப்படி எவ்வளவு விதிமுறைகள் இருக்கிறதோ அதே போலத்தான் எந்த நேரத்தில் கிரிவலத்தை தொடங்க வேண்டும் என்பதிலும் சில விதிமுறைகள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையின் கிரிவல பாதை சுமார் 14 கிலோமீட்டர் ஆகும். கிரிவல பாதை என்று சாதாரணமாக சொல்லிவிட்டால் அது வெறும் சாலை மட்டுமல்ல. அஷ்டலிங்கங்கள், ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 6 விநாயகர் கோவில்கள் மற்றும் 7 முருகன் கோவில்கள், வலது கையில் லிங்கம் ஏந்தி அருளும் ஆதி காமாட்சி கோவில் என மொத்தம் 99 திருக்கோவில்களை கொண்ட தெய்வீக பாதை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வழியில் எண்ணற்ற தீர்த்தங்களும் ஞானியர்கள் திருமடங்களும் அமைந்திருக்கின்றன என்றும் சொல்லலாம். இல்லாமல் நினைத்தாலே முத்தி தரக்கூடிய புண்ணிய பூமியான திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதன் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான கிரிவல பாதையில் தினமும் கிரிவலம் வரலாம் என்றாலும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை ஈசன் ஓமையோடு இணைந்து அர்த்த நாளீஸ்வரராக காட்சி கொடுத்த தலம் என்பதால் அம்பிகைக்கு உகந்த பௌர்ணமி நாளில் ஐயப்பனின் திருவடிவமான மலையை வலம் வருவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. கிரிவல பாதையை வலம் வரும்போது நடந்துதான் செல்ல வேண்டும், வாகனங்களில் செல்லக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. போல மாசி மாத பௌர்ணமியில் கிரிவலம் வருவதன் மூலமாக நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய மாசுகளும் பயங்களும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு கிரிவலம் வந்து வழிபட்டால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நம் கர்மாவில் இந்த வாழ்க்கையில் உண்டாகும் சுக துன்பங்களை மாற்றும் மகிமை கிரிவலத்திற்கு அதிகமாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது என்றும் கூறப்படுகிறது. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தொண்டைமான் இளந்திரையன் திருவண்ணாமலை மாநகரத்தை ஆண்டதை பரிபாடல் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும்.
இல்லாமல் அண்ணாமலையார் சன்னதியில் இருந்து தொடங்கி மலையை சுற்றி வரும் கிரிவல பாதை முழுவதும் பல கோவில்கள் அமைந்திருந்தாலும் கூட 8 திசைகளில் இருந்தும் நம்மை காப்பாற்றி அருள் புரிவதற்காகவே சிவபெருமான் 8 லிங்க திருமேனிகளாக காட்சி தருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோவில்களில் தரிசனம் மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் அஷ்டலிங்க தரிசனத்தில் முதலில் அருள் தருவது இந்திரலிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்திரன் வழிபட்ட லிங்கம் இங்கு ஐராவதம் என்னும் யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திர தேவன் என்றும் சொல்லப்படுகிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.